ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சுரேஷ்மா, சாப்பிட்டீங்களா? ஹாய் அம்மா, ஹாய் டி தங்கம் அக்கா. குட் நைட்மா, குட் நைட் சாமி. டைம் ஆச்சு, இன்னும் தூங்கலையா? live போயிட்டு இருக்கு. இல்லை தங்கம், இப்போ தான் வந்தேன். நான் வந்து 14 நிமிஷம் தான் ஆகுறது. இன்னும் ஒரு அரை மணி நேரம், இன்னும் ஒரு 15 நிமிஷம் மட்டும். எல்லோ டீச்சா? எல்லோ கலர்லையா இருக்கு? அப்படிலாம் இல்லையே பிரதீப்மா. ஆரா ஆரோ, ஐயோ, ஆரிராரோ இங்கே பாடதான் கண்ணூரங்கே. ஐயோ, என்னோட மடி சாய்ந்து. Okay okay. ஆராரோ ஆரிராரோ நான் இங்கே பாடத்தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. எனக்கு தெரியல. நீ ஓ, இந்த பாட்டு என்ன? காலம் யாவும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. ஐயோ, எனக்கு தெரியலையே. சாரி கேசி தங்கம், சாரி தங்கங்களா. வாழ்க வளமுடன். குட் நைட், குட் நைட் சாமி. ரோஜா வாருங்கள் வணக்கம். பழனிசாமி ஹாய் சாமி. தமிழ் ஹாய் சாமி. விஜய் கிருஷ்ணா ஹாய் சாமி. கேஎஸ் நான் ஹாப்பி மஸ்டே, ஹாப்பி மஸ்டே தங்க தினேஷ்மா. எங்களுக்கு முன்னாடி சன் நியூஸ் சேனல்ல வேலை பார்த்தீங்களா? மூச்சு விடாம பேசுறீங்க மகிழ்மா. அப்படியெல்லாம் நான் வேலை பார்க்கல. எப்பவுமே ஃபஸ்ட்டு நான் live ஸ்டார்ட் பண்ணது இப்படி தான் பேசிகிட்டே இருக்கேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மகிழ்மா. என்னோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுங்க. நான் தினமுமே 9 மணிக்கு live வருவேன், சரியா? கண்டிப்பாக வாங்க பேசலாம். அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு மிக்க சந்தோஷம். முத்தனா லைக்கு. குமார் மிக்க சந்தோஷம். ஹாய் சாமி. வாங்க வெங்கட் வணக்கம். அயாம் உங்க மிக்க மிக்க சந்தோஷம் டி தங்கப்பிள்ளை. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதற்கு ஒரே நொடி மருந்து அம்மாவின் மடிதான். அன்றைய தினம் நல்வாழ்த்துக்கள். Super super super. தேங்காய் பால் ரொம்ப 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 தேங்காய் பப்ஸ், தேங்காய் பப்ஸ் ரொம்ப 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 சூப்பராக சொல்லியிருக்கீங்க. சூப்பர் செல்லம். மிக்க சந்தோஷம். வளர்த்துட்டு வளர்க. இனி இரவு வணக்கம். வாங்க வணக்கம். காலை சாமி வாருங்கள் வணக்கம். நாங்கள் நினைக்கிற மாதிரி மெம்பர்ஷிப்னா லைவ்னா எப்படி Harini நீங்கள் சொல்கிறீங்களே? இல்லைம்மா, அதாவது வந்துட்டு மெம்பர்ஷிப்பில் வந்துட்டு 799, 1000 அந்த மாதிரிலாம் கிடையாது. இதில் இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் நல்லா இப்போ எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் அந்த live ல பேசுவேன். அதில் என்ன ஸ்பெஷல் அப்படிலாம் கேட்கக்கூடாது. அதனால தான் இது எப்படி இருக்கோ அப்படி தான் இருப்பேன். ராம் படத்திலிருந்து சரியாக படினீர்கள். எனக்கு தெரியல கேசி தங்கப்பிள்ளை. சாரி சாமி. உங்க சிரிப்பு அழகா இருக்கு. மிக்க நன்றி கலைமா. உங்களை மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா நல்லா இருக்கும். தனுஷ்மா கண்டிப்பா என்னை விட அன்பான அழகான சூப்பரான பொண்ணு தனுஷ் அவர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரியா? இது இது குடும்பத்தில் இன்று படித்துவிட்டு படிக்காமல் விட்டுவிட்டு எனக்கு கஷ்டமாகணும். அச்சோ மது, படிச்சிட்டேன் மதுமா. அடி ஆத்தி மாது. ஓகே அக்கா, bye. I am next live coming. சரி தங்கம் கிளம்பு. நானும் இன்னொரு 14 நிமிஷம் தான் நானும் கிளம்பிடுவேன். சரி அடி தங்க பிள்ளை, போயிட்டு வர சாமி. பரவாயில்ல, சாரி எதற்கு? சரி தங்க பிள்ளை. கற்கள் அழகாக உள்ளது. மிக்க சந்தோஷம் மகேஷ்மா. தங்கை கண்ணி வாங்க. ஆறுமுகம் வணக்கம். ஹாய் ஆறுமுகம், நல்லா இருக்கீங்களா? 29 லைக்கு. மிக்க சந்தோஷம் குமார்.
கமலேஷ் கமலேஷ் தங்கம் மிக்க மிக்க நன்றிடி சாமி. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்காக. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கடி ப்ளீஸ்மா. என்ன பண்றீங்க? உங்க காளீஸ்வரன் மானாமதுரை வாருங்கள். வணக்கம் வணக்கம் காளீஸ்வரன். உங்க காளீஸ்வரன் மானாமதுரை வாருங்கள். நல்லா இருக்கீங்களா சொல்லிருக்காங்க. பாய் பாய். மிக்க பழனிசாமி ஹாய். என்னது இது? அருண் ஹாய் சாமி. ஐயோ அப்படி சொல்றாரு. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துரைக்கண்ணு அதெல்லாம் சொல்லலாம். மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க துரைக்கண்ணு. அதுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம். குட் நைட் மையக்கா. குட் நைட் ரீ தங்கம். சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. மிக்க நன்றி கமலேஷ்மா. வளத்துடன் வாழ்க. சங்கர் ஹாய் சாமி. மகேஷ் என்னது இது மகேஷ் என்ன சிரிப்பு? Love to love you beautiful அக்கி அழகி. ஐயோ மிக்க மிக்க சந்தோஷம். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் பேசலாம். ஓகே ஹாய் சாமி. ஆறுமுகம் சகோ வணக்கம். தமிழ் வெற்றி கழகம் ஹாய் மேடம். ரொம்ப ஓவரா இருக்கு. என்னது ஓவரா இருக்கு? நான் என்ன பண்ணேன்? இதுல என்ன ஓவர் இருக்கு சொல்லுங்க. அக்கா அழகா கோவில். ஆமாம், கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் சாமி வந்தேன். இப்போ மாவிளக்கு வச்சுட்டு வந்தோம். இரவு வணக்கம். வாருங்கள் வணக்கம். புதினா ஹாய் புதினா. தங்கை 9 மணிக்கு வர முடியவில்லை என்றால். அண்ணா நானே இப்போதான் நான் வந்து 9 மணிக்கு வரல அண்ணா. பிடிஎஸ் மத சோகோ கேஎஸ்மா சொல்லிருக்காங்க. ஹாய் சாமி. கேஆர்சி கேஆர்சி சோகோ வணக்கம். ஆறுமுகம் சொல்லியிருக்காங்க. சூப்பர் அழகு. நீங்கள் தான் துபாயில். அப்படியா, துபாயில் இருக்கீங்களா? சரி சாமி சாமி. இங்கேயே ஒன்று பட்டாசு வெடிக்கிற மாதிரி பேசுது. ஆனால் அங்கே ஜெயலட்சுமின்னு ஒன்று நடுக்காட்டில் விட்ட மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கு. யார் ஜெயலட்சுமி? பேபிஸ் கலாட்டாவா? இது கல்யாண மலை ஷோ மாதிரி இருக்கே. ஆமாம், அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் வேணும் அப்படி கேட்டால் அப்படி தானே சொல்லணும் ராம். அப்படிதானே ராம் சொல்ல வேண்டியது இருக்கு. அவங்களுக்கு அப்போ தானே கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும்.